S3 Astro நேயர்களுக்கு வணக்கம். மேஷராசி அன்பர்களே, இந்த 2024 ஆண்டு தங்களுக்கு சிறப்பான ஆண்டாக அமையும். மேலும் ராசியில் குரு பகவான் இருப்பதாலும் குருவும் லக்னாதிபதி செவ்வாயும் பரிவர்த்தனை பெறுவது மிக சிறந்த யோகமாகும். இவ்வமைப்பு தங்களை மேன்மேலும் உயர்த்தும். உயர்வான பதவிகள் மேன்மேலும் கிடைக்கும். தங்கள் பொருளாதாரம் வளரும். எதிர்பார்த்த பதவிகள் கிடைக்கும். உயர்வான நிலைக்கு வருவீர்கள். நல்ல சிறப்பான நற்செய்திகள் நடக்கும். திருமணம் தடைகள் விலகும். புத்திர பாக்கியம் விலகும். சுப காரியங்கள் இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக அமையும். வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கும். நல்ல அரசு உத்தியோகம் கிடைக்கும். மேலும் சந்திர பகவான் சிம்மராசியில் இருக்கும் பொழுது 4 குடையின் 5 இருக்கும் பொழுது பட்டப்படிப்புகள், ஆராய்ச்சி படிப்புகள் சிறப்பாக செய்வீர்கள். தாயாரின் உடல்நிலை நல்ல சீராக அமையும். மேலும் கன்னியில் கேது பகவான் ஏற்ற காலம் இந்த வருடம் முழுவதும் இருப்பார். இந்த நேரத்தில் தங்களுடைய வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கிடைக்கும். கடன்கள் தீரும். பொருளாதாரம் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இது நல்ல ஆண்டாக கேது பகவான் செய்வார். மேலும் விருச்சகத்தில் சுக்கிரனும் புதனும் அமைப்பு சிறப்பான அம்சமாகும். 8இல் மறைந்தாலும் அவர் தன்னுடைய வீடான 2ஆம் இடத்தை குடும்பத்தை பார்ப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும், செல்வ வளம் பெருகும், குழந்தைகள் பாக்கியம் நன்றாக இருப்பார்கள். தனுசில் சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருப்பது குருடைய பார்வை பெறுவதும் சிறப்பான அம்சமாகும். மேலும் பரிவர்த்தனையிலும் குரு 9ஆம் இடம் வரும்பொழுது இந்த மேஷராசிக்காரர்களுக்கு முதல் தர யோகியான சூரியனும் இரண்டாம் தர யோகி குருவும் சேரும் காலம் மிக பிரமாதமான யோகம். நினைத்த காரியங்கள் நடைபெறும். நீண்ட நாள் நினைத்த காரியங்கள் கைகூடி வரும். ஆகையால் நீங்கள் நினைத்ததெல்லாம் நல்லபடியாக நடந்தேறி முடியும். சனி பகவான் 11இல் வீற்றிருக்கும் காலம் மிகவும் சிறப்பான காலம். தங்கள் ராசிநாதனை பார்க்கிறார். ஆகையால் சிறப்பான பலன்கள், பொருளாதாரத்தில் முன்னேற்றம், போட்டிகளில் வெற்றி, தொழிலில் வெற்றி, வியாபாரத்தில் லாபம் இவ்வாறு இருக்கும். தங்களுக்கு நல்ல வேலையாட்கள் அமைவார்கள். இதனால் தொழில் சிறப்பாக நடக்கும். இந்த நேரத்தில் சனி பகவான் மார்ச் 16 முதல் ஏப்ரல் 24 காலகட்டத்தில் செவ்வாயும் சனியும் சேரு காலம் சற்று ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மேலும் சனி 11 காலத்தில் ஆனி முதல் ஐப்பசி வரை வக்ர காலமாகும். இந்த நேரத்தில் பெரிய முதலீடு போட்டு வியாபாரம் செய்வதை தவிர்க்க வேண்டும். மற்றபடி சனி பகவானுடைய அருள் தங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும். குரு பகவான் ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு பிறகு 2ஆம் இடம் வருவதால் தங்களுக்கு தனப்பிராப்தி ஏற்படும், பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். 12இல் உள்ள ராகு பகவான் தங்களுக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள், வெளிநாடு செல்லும் யோகம் மற்றும் விசா போன்ற பிரச்சனைகள் நல்லபடியாக முடியும். மேஷராசிக்காரர்கள் வெள்ளிக்கிழமை தோறும் அம்மனை வழிபடுவதும் சனிக்கிழமை தோறும் சனி பகவானை வழிபடும் பொழுது மேன்மையான பலன்கள், தடைகள் அனைத்தும் விலகி சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் தங்களுடைய தசா புத்திக்கு ஏற்ப தங்களுடைய பலன்கள் ஏற்றம் இறக்கம் காணலாம். நன்றி, வணக்கம்.